இன்றைய Panjangam June பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கள் கிழமை. பூசம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம், உமா விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதனின் பார்வையில சந்திரன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்க ஆரோக்கியத்துக்கு உண்டான தெளிவான சிந்தனை ஏற்படும். ஆரோக்கியத்துக்கு உண்டான மருத்துவ உதவிகள் கிடைக்கும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷத்தின் அதி அதிகுறிகள் அறிகுறிகள் உங்களை தேடி வருகின்ற யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த, வீடு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் ரீதியான அலைச்சல் ஏற்பட்டாலும் அது வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகள் அமோகமான படிப்பை வெளிப்படுத்துவார்கள். உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த தொல்லைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் உடல் வேலை ஜாஸ்தி இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப பொறுப்புகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலுவலக ரீதியாக சுழண்டு சுழன்று வேலை பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் அசௌகரியம் பார்க்காமல் வேலை செய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு அசதியாகும். அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் கூட உங்களுக்கு அஞ்சி நடுங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய வார்த்தைகள் மரியாதையாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் உண்மைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு மன சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அதிகரிக்கும். ஒரு நூறு பேர் சேர்ந்து உங்களை புகழ்ந்து பேசினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு புகழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, கலைத்துறை நண்பர்கள், இப்படி எல்லாரும் உங்களை மதித்து நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால தடைப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், தாயாருடன் இணக்கமான சூழ்நிலை, தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபார வளர்ச்சிக்கான பண உதவிகள் கிடைத்து புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற, மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நட்சத்திரநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு மூன்றாம் இடத்துல. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களால் உங்களுக்கு செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்த பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. உங்க வேலையை மட்டும் பார்ப்பீங்க. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்பட்டாலும் அது வளர்ச்சியை தரும். அதனால சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மையின் காரணமாக கடின உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க, அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. குடும்பஸ்தானத்துல குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் விரயஸ்தானத்தில் நான்கு கிரக சேர்க்கை. குடும்பத்துல முக்கிய முக முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகள் பேசுவீர்கள். உங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை இன்னைக்கு பேசுவீங்க. அதனால எந்த விதமான கெடுபலனும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சுப செலவுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் தலைதூக்கக்கூடிய நேரம் இது. குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளின் திருமண செலவுகள், உங்களுடைய திருமண செலவுகள், குழந்தைகளின் திருமணமானவர்களுக்கு குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள், இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப கௌரவம், குடும்ப மரியாதை, இப்படி நிறைய குடும்பத்தை பற்றி நிறைய பேசுவீங்க. அது சம்பந்தமாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளும் வசூலாகும். மூத்த சகோதரர்களின் பங்கு குடும்பத்தில் அரியதாக இருக்கும், அளப்பரியதாக இருக்கும். அதனால் அவருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் சிபாரிசு அல்ல பெரிய அல்லது பெரிய அதிகாரியின் சிபாரிசு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்களை பேச அவர்களையும் உங்களுக்கு சாதகமாக பேச வைக்கக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கு. வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை தரும். குடும்பத்துடன் இணைவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தைகளால் லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் இருக்கு. குறிப்பா நீங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்றவங்களா இருந்தா இன்று அமோகமான பலன்கள் ஏற்பட்டு சுப விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்தாலும் அது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோட இருக்காரு. அதனால உங்களுக்கு மனசுல தைரியமும் தெம்பும் உற்சாகமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலுவலக ரீதியாக அலுவலக எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால எல்லா இடத்துலையும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தடைகள் விலகும். நீங்க ஏதாவது ஒரு பூமியை வாங்கிட்டு அந்த இடத்துல வீடு கட்டலாம், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம்னு நினைச்சு பிளான் பண்ணீங்கன்னா அதுல தடைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த தடைகளை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் இது பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றி ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகிறதுனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன திருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியத்தை வரவழைத்து கொண்டு சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். தெளிவான முடிவுகளாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய பாதையை அமைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மனசுல திருப்தி இருக்கும். மனசுல கவலைகள் இருக்காது. கவலை இருந்தாலும் அதை போக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். தெளிவான சிந்தனையின் காரணமாக கணவன் மனைவி உறவிலும் நண்பர்கள் மத்தியிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் நன்மை நன்மைக்காக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். சந்தோஷகரமான நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மன எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். அதாவது உங்களுடைய கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் போன்ற விஷயங்களால் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் அடைபடுறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். கடன் பத்தாதுன்னு செலவும் வரா மாதிரி இருக்கு. அதனால இன்று உங்களுக்கு புலம்பல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சப்தமஸ்தானத்துல இருக்கிற சனியின் பார்வையில ஒன்பதாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு தந்தை வழி உறவினர்களுடன் செயல்பாடுகளை விமர்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அனாவசியமா இன்னைக்கு அவங்க கிட்ட வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. அனாவசியமா அவங்களுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பதை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஒரு சில நல்ல செய்திகளும் வரும், ஒரு சில சந்தோஷமான செய்திகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் அது பற்றிய நல்ல செய்திகள் வர்றதுனால கவலைப்பட மாட்டீங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புலம்பலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுடைய அரசாங்க அதிகாரிகள் அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்லது மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது பார்த்தா உங்க பேர்ல தப்பு இல்லைங்கிறது அப்புறமா தெரிய வரும்போது அவர்களின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு அவங்க புலம்புறாங்க, திட்டுறாங்கன்னு கவலைப்படாதீங்க. நாளைக்கு அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மூலமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள், ஏதோ ஹவுசிங் டேக்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேக்ஸ் பாக்கி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வட்டியோடு சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். நேர விரயம், பண விரயம் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை. தந்தை வழியில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களுக்காக நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய அந்த லாபம், வியாபாரத்தில் லாபம் வராமல் தடுக்கப்படுகின்றது. அதற்கு காரணமானவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் களைந்து உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் மூலமாக லாப லாபங்கள் ஏற்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது தந்தை வழியில, சகோதர சகோதரிகள் வகை வழியில, அரசு அதிகாரிகள் வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகிறதுனால உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் இருக்கிற ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால மண் நன்மைகள் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தின் மரியாதையை உயர்த்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில, அதனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகள், உங்களுடைய பிஸ்னஸ் ஓனர் உங்களை கூப்பிட்டு உங்க நீங்க ஒர்க் பண்ற கம்பெனிலே உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தரேன் அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அலுவலக ரீதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுனால நீண்ட நாளைக்கு நீ உங்களுடைய உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடுமனை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி செலவுகள் குறைந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அஃபீஷியல் சைடில் உங்களுடைய கேரியர் சம்பந்தமா நீங்க எடுத்த ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னா அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தவர்களின் செயல்பாடுகளே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாரின் செயல்பாடுகளை நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் சில இருக்கிற பிரச்சனைகளுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இல்லை, அதனால நீங்கள் பதட்டம், குழப்பம், சஞ்சலம் ஏற்பட்டு இருந்தது. உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அல்லது நண்பர்கள் செய்யக்கூடிய சில காரியங்கள் மூலமாக குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமான செயல்பாடுகள் இருக்கும். என்று உங்களுக்கு தாயாரின் மூலமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மருத்துவ ரீதியான உதவிகள் நிறைய தேவைப்பட்டிருந்தது கடந்த ஒரு ஒரு மாசமா. ஆரோக்கியத்தில் சஞ்சலம், குழப்பம், தடுமாற்றம், அடிபடுறது, இரத்த காயம் ஏற்படுறது இதெல்லாம் நடந்திருக்கும். இப்பொழுது அதற்கு மாற்று மருந்து கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அலுவலக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது. உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளை தரும். குறிப்பாக இத்தனை நாளாக இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு இது நாள் வரைக்கும் வெற்றி கிடைக்காம இருந்தது. இன்னைக்கு காரிய வெற்றி ஏற்படும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கோ புதிய வேலையில் சேருவதற்கோ வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் துவங்கணும் அப்படின்னா அதற்கேற்றாற் போல பண உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக நண்பர்கள் ஆலோசனை சொல்லி உங்களுக்கு சில உதவிகள் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்க பேச்சை கேட்டு செயல்படுறது நல்லது. அவர்களே மனமுவந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய நெடிய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. சொந்தமாக தொழில் துவங்கி அதில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரித்தாலும் உங்களுடைய கௌரவம், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் அல்லது அரசு அதிகாரிகளின் உதவியை பெறுவதற்குண்டான யோகம் இருக்கு. ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய நண்பர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சஞ்சலத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசுல கவலை இருக்கு, அந்த கவலையெல்லாம் போக்குற மாதிரி நல்ல செய்திகள் வர்றதுனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். நீண்ட நாட்களாக உங்களுடைய திறமை, உங்களுடைய தகுதியை நிலைநிறுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா இன்று அதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைத்து உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு உடன்பிறப்புகளுடன் எதிர்ப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் பகைமை பாராட்டுவதற்குண்டான வார்த்தைகளை பேசுவீர்கள். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகளின் பிடிவாத குணத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில்கள் அவர்கள் அவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் அல்லது நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தால் உங்கள் மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ் அவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி ஒரு சொல்லாடல்களை பயன்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை பாதித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறும் நாள், முன்கோபம் அதிகரிக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளின் காரணமாக நீங்கள் கடந்த காலத்தில் நட்பில் இருந்தவங்ககிட்டயோ இல்லை உங்களுடைய நண்பர்கள்கிட்டயோ கோவப்பட்டு பேசுவீங்க. மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி பேசுவீங்க. வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயத்துல குடும்பத்துல நடக்கக்கூடிய சில தவறுகளை பெரிதுபடுத்துவீர்கள். அதனால உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமான பேச்சு பேச்சுக்கள் உங்களுக்கு மன நிம்மதியை இழப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும், எதிரிகளை உருவாக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க வகையில உங்களுக்கு தொல்லைகள் இருக்கு. அதாவது அரசாங்க அதிகாரிகள் அல்லது பேங்க் அதிகாரிகள் நீங்க கட்ட வேண்டிய வரி பாக்கியை கட்ட சொல்லுவாங்க, கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டை கட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய இஎம்ஐயை கட்ட சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள்.
மகர ராசி. சப்தமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய தாயார் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான சமாதான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த கவலைகள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாள். மன அமைதி ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுடைய வியாபார விஷயத்திலும் புதிய மாற்றங்களை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நல்ல நட்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நட்பின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முயற்சி பண்ணுவீர்கள். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் ஒன்னா குழந்தைகளாலோ இல்லை வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளாலோ உங்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கும். மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அக்கம்பத்து அக்கம் பக்கத்தினரிடம் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகி மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு மாற்றம் அல்லது உங்க வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு இருந்ததுன்னா ஒரு பெரிய செலவாக மாறிட்டு இருக்கேன்னு கவலைப்படுவீங்க. ஆனால் இன்னைக்கு சந்தோஷமா ஒரு நல்ல நண்பரின் ஆலோசனையின் பேரில் ஒரு பெரிய செலவை சாதாரண செலவாக சின்ன செலவாக பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் குறைந்து அல்லது செலவுகளுக்கு உதவிகள் கிடைத்து சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதே தேய்பிறை சந்திரனா இருந்தால் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வளர்பிறை சந்திரன்கிறதுனால பெருசாக கவலை இல்லை. நண்பர்கள் மத்தியில் குதூகலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் அதற்கு பெரிய பாதிப்புகள் வராது. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரி எதிரியாக செயல்பட்ட சில நபர்களின் நட்பை பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிரியாக செயல்பட்டவரே நண்பன் நண்பனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் அந்த எதிரி உங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டார். எதிராக செயல்படுவார்னு நினச்சி போவீங்க. ஆனால் உங்களுக்கு சாதகமாக அவர் ப சாட்சி சொல்லிட்டு வெளியில் வந்துடுவார். இதனால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். அதனால் உங்கள் பேரில் இருந்த அவச்சொல் விலகும், மரியாதைகள் கூடும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசி மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இடமாற்றம் ஏற்படுறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுனால நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக உதவிகள் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்துல, அதாவது உங்களுடைய வீட்டை அடமானம் வச்சோ அல்லது அதை விற்கிறதுக்கு முயற்சி எடுத்திருந்தாலோ அந்த விற்கிறதுல இருந்த சுணக்கம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதை அ-, அடமானம் வச்சு அதுலேருந்து வர பணத்தை வச்சு உங்கள் தொழிலை துவங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அவசரப்பட்டு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வளர்ச்சி மிகுந்த நாளாக இருக்கும். வியாபார செழிப்புத்தன்மையின் மூலமாக உங்களுக்கு லாபம் பெருகும். நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கூடுகின்ற நேரம் இது. அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. புதிய முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இதுவரை கிடைக்காத அந்த அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வருமானம் ஏற்படுறதுனால உங்களுடைய வியாபார செழிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைகின்ற சந்தோஷகரமான நாள். செலவு குறையிறதே உங்களுக்கு சேமிப்பு. அந்த சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தால் மேலும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள், உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்களின் சந்தோஷத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷம் அடையக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் குறைகின்ற ஒரு சிறப்பான நாள். கவலைகள் விலகும். பண விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பணம் வரும், அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். பதவி அல்லது உங்களுடைய அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.